நண்பர்களே, நாம் பார்க்கப் போகும் இன்றைய கவிதை உதைக்கும் தீமைகள் உதிர்ந்த பண்புகள். அன்றெல்லாம் அந்நியர்கள் தெருவிலே போனாலும் தேடி நாம் அழைத்து வந்து அன்னமிட்டு மகிழ்ந்தோமே. நடு இரவில் இரவலர்கள் நம்மகம் வந்தாலும் உள்ளே வாருமென்று உபசரித்து நெகிழ்ந்தோமே. மண்மேலே நம்மவர்கள் மாண்பு கொண்ட மன்னவராய் மதிவொழுக்கம் உள்ளவராய் வாழ்ந்த காலம் போனதெங்கோ. இன்றெல்லாம் நாம் தெருவில் இயல்பாகச் சென்றாலும் கதவின் உள்ளிருந்தே நம்மவர் கள்வர் போல் காண்பதேனோ. யதார்த்தமாய் நாம் வழியில் என்றும் போல் சென்றாலும் புதிதாக பார்ப்பவர்கள் நம் புறம்தனிலே சொல்வதென்ன? நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த நம் நாகரீக சமுதாயம் இன்று நிலைதவறி போனதேனோ? நிம்மதி அற்றதால் தானோ? ஒழுக்கம் குன்றிய சில பேரோ ஓயாமல் தவறு செய்ததினால் ஏதும் அறியா மனிதரையும் இங்கு எட்டிக்காய் போல் பார்ப்பதேனோ? பதற்றம் வந்தால் மனிதருக்கு பண்புகள் யாவும் மறந்திடுமா? பாரின் மேலே உத்தமரை பாசாங்கு போற்றி மறைத்திடுமா? திருடன் உள்ள சமுதாயம் திருந்தியதா இங்கு மாற்றட்டும், இளையோர் சமுதாயமோனும் இழந்த பண்பை தேற்றட்டும். கல்வி மட்டுமே இங்கு கள்ளத்திற்கு தீர்வாகும். எனவே யாவரும் கற்றிடுங்கள், ஏற்ற இறக்கத்தை போக்கிடுங்கள். நன்றி, வணக்கம்.